இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, எப்படி கிஃப்ட் டைப்பில் இமேஜை க்ரியேட் பண்ணுறதுன்றதை நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு நமக்கு முதல்ல தேவைப்படுற ஆப்ஸ் கிஃப்ட் மேக்கர். ஸோ அதை நம்ம இப்போ டவுன்லோட் பண்ணுறதுக்கு ப்ளே ஸ்டோருக்கு போகணும். ப்ளே ஸ்டோரில் சர்ச்சில் போய் கிஃப்ட் மேக்கர் சொல்லிட்டு டைப் பண்ணணும். ஸோ நீங்கள் ஒன்ஸ் கிஃப்ட் மேக்கர் கிஃப்ட்னு அடிச்சிங்கன்னா இந்த தேர்ட் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, கிஃப்ட் மேக்கர், அந்த ஆப்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி, நான் ஆல்ரெடி இந்த ஆப்ஸை வந்து இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணிட்டுருக்கிறதுனால நான் உங்களுக்கு இப்போ அதை எப்படி யூஸ் பண்ணுறதுன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு அந்த இந்த கிஃப்ட் மேக்கர் ஆப்ஸை டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஓப்பன் கொடுங்க. ஆப்ஸ் ஓப்பன் ஆகிட்டுருக்கு. ஸோ ஃபஸ்ட் ஓப்பன் ஆன உடனே இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து நான் கிஃப்ட் டைப்பில் சேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன் இமேஜஸ். ஸோ நீங்கள் புதுசாக க்ரியேட் பண்ணால் ஃபஸ்ட்டு ரைட் ஹேண்ட் டாப்பில் பார்த்தீங்கன்னா க்ரியேட் நியூன்னு சொல்லிட்டு இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ பண்ண உடனே கேட்கும், அதாவது நீங்கள் எந்த இமேஜை நீங்கள், அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா கிஃப்ட் டைப்பாக ஒரு பத்து பதினஞ்சு இமேஜை ஒன்றா சேர்த்து கிஃப்ட் டைப்பாக வைக்கலாம். அப்படி இல்லைன்னா வீடியோஸ், வீடியோஸில் ஒரு குறிப்பிட்ட ஒரு டென் செகண்ட்ஸ் டுவெண்ட்டி செகண்ட்ஸ் இருக்கக்கூடிய அந்த வீடியோ லைனை லைனப்பை நீங்கள் வந்து கிஃப்ட் டைப்பாக சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். ஸோ எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து ஃப்ரம் வீடியோன்னு சொல்லிட்டு கிளிக் பண்ணுறேன். ஸோ கிளிக் பண்ணால் கேலரிக்குள்ளே போவோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கேலரிக்குள்ளே போயிடுச்சுன்னா இது எல்லாமே வந்து வீடியோஸ் அண்டு உங்கள் கேலரியில், அதாவது நீங்கள் ஏற்கனவே டவுன்லோட் பண்ணி வச்சுருக்க வீடியோஸ். நான் எக்ஸாம்பிளுக்கு இப்போ செகண்ட் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதை நான் கிளிக் பண்ணிக்கிறேன். அந்த வீடியோவில் இருக்கக்கூடிய டேட்டாஸை நான் கிஃப்ட் டைப்பாக சேஞ்சஸ் பண்ணுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த இது செலக்ட் பண்ணிடுறேன். கரெக்டாக பார்த்தீங்கன்னா நடுவில் தெரியுது பார்த்தீங்களா, அதாவது இந்த ஏரியா இதுதான் வந்து வீடியோ பிளேயிங் கிளிப்பிங்குடைய செகண்ட்ஸ் வந்து ரன்னிங் ஆகிட்டு இருக்குது. கரெக்டாக இந்த செகண்டை நான் வந்து ஸ்டார்டிங்காக எனக்கு ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா twelve minutes twenty seconds. So starting டேட்டாஸில் நான் அதை கிளிக் பண்ணிக்கிறேன். Twelve minutes twenty second. So இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நான் கிளிக் பண்ணிட்டேன். டுவெல் மினிட்ஸ் டுவெண்ட்டி செகண்ட்னு செலக்ட் பண்ணி ஓகே கொடுத்துட்டேன். ஸோ அடுத்தது எனக்கு எங்கே க்ளோஸ் ஆகணும் அப்படின்றத நான் இப்போ பார்க்கணும். ஸோ எனக்கு வந்து இந்த இடம்லாம் ரன்னிங் ஆகணும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல நான் வந்து க்ளோஸ் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவை பாருங்கள் friends, twelve minutes thirty second ஆயிருக்கு. ஸோ நான் இந்த எண்ட் பேஜில், அதாவது இந்த எண்ட் இடத்துல நான் வந்து டுவெல் மினிட்ஸ் தேர்ட்டி செகண்ட் சொல்லிட்டு கொடுக்க போகிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா டுவெல் மினிட்ஸ். ஸோ பாருங்கள் friends, twelve minutes thirty seconds நான் கொடுத்துட்டு ஓகே கொடுத்துட்றேன். ஸோ உங்களுக்கு தேவையான இடத்துல நீங்கள் ஸ்டார்டிங் எண்டு இந்த டீட்டெயில்ஸை கொடுத்துட்டு நீங்கள் அப்ளை கொடுத்தீங்கன்னா, நீங்கள் அந்த ஸ்டார்டிங் எண்டு கொடுத்தீங்கன்னா அது வரைக்கும் உங்களுக்கு கிஃப்ட் டைப்பில் இமேஜ் க்ரியேட் ஆகும். ஸோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து எனக்கு கிஃப்ட் டைப்பில் இமேஜ் ஆயிடுச்சு. ஸோ இதுதான் வந்து இமேஜாக வரும். இது கிஃப்ட் டைப்புன்னு சொல்லுவாங்க. இதை பார்த்தீங்கன்னா வீடியோஸ் மாதிரியே ஃபுல்லாக ரன் ஆகும். ஆனால் இது வந்து இமேஜ் மாதிரி இது. ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சிம்பிளான மெத்தேடு தான் கிஃப்ட் டைப் க்ரியேட் பண்ணுறது. ஸோ இது மோஸ்ட்லி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு குரூப் வச்சுருப்பீங்க, வாட்ஸ்அப் குரூப்பு. ஸோ அதில் வந்து உங்களுக்கு இது இந்த இது போல் கிஃப்ட் டைப் இமேஜ்லாம் உங்களுக்கு நிறைய யூஸ் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே ஒருத்தர் ஒருத்தர் கலாய்ச்சிக்கிறது அந்த மாதிரிலாம் இருக்கும்போது இந்த கிஃப்ட் டைப் ஆப்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் பார்க்கணுமா மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.